வணக்கம். ஆஷாட நவராத்திரி இரண்டாம் நாள். இன்றைக்கி தாமரைப்பூவில் மாலை தொடுக்கிறதோட ஆரம்பிச்சிருக்கேன் பூஜையோடைய ஆரம்பத்தை. தாமரைப்பூ மாலை பெருசாலாம் எனக்கு கட்ட தெரியாது, அதனால் ரொம்ப சிம்பிளாக ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணேன். அதாவது மேலே இருக்கிற பெரிய பெட்டல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த காம்பையும் எடுத்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை விரித்து விட்டுட்டு அப்புறம் அப்படியே ஊசியில் நம்ம எப்பவும் கோர்க்கிற மாதிரி தான் பூக்களை கொஞ்சம் தலைகீழ வச்சபடி அந்த எல்லோ கலரில் கரெக்டாக குத்தி கோர்த்தோம்னா அது நல்ல விதமாக வந்துடுது. அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணேன். இன்றைக்கி இருந்த கொஞ்சம் தாமரை பூக்களை வச்சு அம்மா வாராகிக்கு அழகாக ஒரு மாலை தொடுத்தேன். இன்னும் போக போக இன்னும் நல்லா வரும்னு நினைக்கிறேன். இதான் அதோட ஃபினிஷிங். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கா? இப்போ பூஜைக்கு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சிருக்கேன். இன்றைக்கி அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும்னு இருக்கேன். இன்றைக்கி பச்சை நிற வஸ்திரம் அம்பாளுக்கு செஞ்சு தாமரைப்பூ மாலையும் இப்போது அணிவிச்சாச்சு. இன்னும் ஒரு மாலை போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. உடனே ஃப்ரிட்ஜில் இருந்த சம்மங்கி செவந்தி எல்லாம் எடுத்து திரும்ப ஒரு அழகான மாலை தொடுத்தாச்சு. அந்த மாலை இப்போது உங்களுக்கு முன்னாடி தெரியுது. இப்போது கோலம் சிம்பிளாக ஒரு கோலம் தான். இருந்த கலர்ஸ் எல்லாம் போட்டு சன்ஸ்கர் பாரதின்னு நார்த் இந்தியாவில் சொல்லுவாங்க, நான் அதே இதுலேயே கலர்ஸ் போட்டு அது மேலே சிக்கு கோலம் மாதிரி சின்னதாக போட்டேன். பெருசாக ஒன்றும் பிளான் பண்ணல. ஸோ அந்நேரம் எப்படி ஐடியா வந்ததோ அதுபடி போட்ட ஒரு கோலம் தான். பொதுவாக பூஜைகளுக்கு எனக்கு அம்மாவுடைய உருவத்தை வரைகிறது தான் எனக்கு பிடிக்கும். மேபி இனி அடுத்து வர நாட்களில் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கோலம் போடும்போது எப்போவுமே நான் சாண்டிங் பண்ணிக்கிட்டே தான் போடுவேன். அது மனசுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும். குறிப்பாக லலித சகஸ்ரநாமம் தான் எப்போதுமே. அது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தர்ற ஒரு விஷயம். மனசுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். இது கோலத்தில் நெய் தீபங்கள் ஏற்ற க ஏற்றி வச்சுருக்கேன். அதோட வியூ இது பாருங்கள். நெய் தீபங்கள் கூடிய ஒளியில் கோலம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி அலங்காரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் நாவல் பழம், அப்புறம் எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு. இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் ரெண்டும் கலந்த காப்பு அம்மாவுக்கு போட்டிருக்கேன். அந்த தீப ஒளியில் அவ்வளவு ஒரு தெய்வீகமாக பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த எட்டு தீபத்துக்கும் நடுவில் அந்த ஜுவாலையில் ரொம்பவே அழகாக காட்சி கொடுத்தாங்க அம்மா. அது உங்களுக்கு ரொம்ப கிளியராக அந்த தீப தூப ஆராதனைக்கு நடுவில் அவங்களுடைய ஒளி ரொம்ப அழகாக தெரியும். பச்சை பட்டில் எலுமிச்சம்பழ மாலை, தாமரைப்பூ மாலை எல்லாமே சாத்தி இன்றைக்கி அம்பாளுடைய ரூபம் குத்து விளக்குக்கு நடுவில் அவ்வளோ அழகாக காட்சி கொடுத்தாங்க.
பாருங்கள், இப்போது அதோடைய ஒரு ஃபுல் வியூ உங்களுக்கு கிடைக்குது. அன்னை வாராகி எல்லாருக்கும் நான் நேற்றே சொன்னபடி வீரமும் கருணையும் சேர்ந்து இணைஞ்சு உள்ள ஒரு தெய்வம். வீரம் அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நம்ம நம்மளை நாமே காப்பாற்றிக்கிறதுக்கும் சரி, வாழ்க்கையை எதிர்கொள்கிறதுக்குமே வந்து ஒரு திடமான மனநிலைமை நமக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான மன உறுதிக்கு கண்டிப்பாக நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை வாராகி. அம்பாளுக்கே போர் தளபதி இல்லையா? அப்படின்னா அவங்க எவ்வளவு ஒரு வீரப்பெண்ணுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது அம்பாளுடைய பாதத்துக்கு தாமரை இதழ்களால் பண்ண அர்ச்சனை. இப்போது குங்கும காப்பு ரொம்ப கிளியராக உங்களுக்கு தெரியும். அந்த ஒளியில் அம்மாவுடைய அழகு இன்னும் மேன்மேலும் அழகாக இருக்குது. இண்டிவிஜுவல் ஃபோட்டோஸும் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் அன்னை வாராகி மற்றும் எனது தாய் மீனாட்சியுடைய அருள் பெற்று நீடூழி வாழணும். Thank you.